இன்னைக்கு காலையில அலாரம் கூட வைக்கல. டான்னு டயத்துக்கு எழுந்து கடகடன்னு சமையல் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதுவும் ஒரே ஜாலி மூட்ல. என்னன்னா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு முக்கியமான ஒருத்தர் வராங்க. முதல் நாளே இட்லி மாவும் அரைச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு, வழக்கத்தை விட இந்த டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அரைச்சு வச்சிட்டேன், நாலஞ்சு நாளைக்கு சேர்த்து வர மாதிரி. அதுவும் நல்லா புளிச்சு ரெடி ஆகி வந்திருந்ததா. இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் மெனு என்னன்னா இட்லி, சாம்பார், அப்புறம் தேங்காய் சட்னி. இந்த இட்லி மாவு தான் தண்ணி கொஞ்சம் அதிகமான மாதிரி இருந்தது. அதனால ஒழட்டிருமோ நினைச்சேன். ஆனா மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தா மூஞ்செல்லாம் ஒரே பல்லாதான் இருந்தது. என்னன்னா இட்லி சூப்பர் சாஃப்டா நல்லா பூ மாதிரி வந்திருந்தது. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க அந்த கேப்லயே வீட்டுக்கு வாசலுக்கு ஒரு பத்து தடவை நடந்துட்டு வந்துட்டேன், வந்துட்டாங்களா இல்லையான்னு. அப்புறம் யார் இன்னைக்கு வீட்டுக்கு வரதுன்னா என்னோட அண்ணன் தான். அதனாலதான் காலையில இருந்து இவ்வளோ ஒரு ஜாலி மூடு. லோகி மாமா வந்திருக்காங்க பாரு, போய் கூப்பிடுன்னு சொன்னா அவனா போயிட்டு ஃபர்ஸ்ட் அந்த பேக்கை தான் தூக்குறான். என்னத்த சொல்றதோ, பேக் சரியான வெயிட், அந்த பிப்டீன் கேஜி ஃபில் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டான் போல. என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க நாளைக்கு வீடியோல ஷேர் பண்றேன். வந்ததுல பேன் பேசிக்கிட்டு அடுப்புல என்ன வச்சுன்றதே மறந்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த சாம்பார் கடைஞ்சு விட்டு தாளிச்சு விட்டு இன்னொரு சைடு இந்த சட்னியோட ஹஸ்பண்ட் ரெடி பண்ணிருந்தாங்க. தேங்காய் கூட வேர்க்கடலை எல்லாம் போட்டு சூப்பரா இருந்தது. காலையிலேயே இட்லி கூட சாம்பார் சட்னின்னு பிரேக்ஃபாஸ்ட் சூப்பரா முடிச்சாச்சு. பாய்.